Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. கொள்ளு சோளம் பயன்படுத்தி செய்யலாம். கொள்ளு சோளத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு நமக்கு நார் சத்து இருக்குது, புரோட்டீன் சத்தும் அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் எடுத்துக்கலாம். இந்த தோசை நல்லா மொறுமொறுப்பாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு தொட்டுக்க நம்ம ஒரு சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஹெல்த்தியான தோசை ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க இந்த தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த தோசை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சிகப்பு சோளம் இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் பயன்படுத்தலாம். இப்போது வெள்ளை சோளம் எடுத்து அதே கப்பில் நம்ம ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இப்போது அடுத்தது பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி விட்டு ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் இன்றைக்கி வெள்ளை உளுந்து சேர்த்துருக்குறோம். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாங்க. அது இன்னுமே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லா ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நல்ல தண்ணி விட்டு அஞ்சு டு ஆறு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். நமக்கு சோளம் ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். குறைஞ்சது ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கொள்ளு வந்து நம்ம ஊற வைக்க தேவையில்லை, நம்ம ஏற்கனவே ஊற வச்சு முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஆறு மணி நேரம் ஆகியிருக்குங்க. நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சி எடுக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாங்க. நான் சின்ன ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் அரைக்கும் போது சீக்கிரமாக அரைப்பட்டு வரும். இப்போ அரைச்சதை நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேங்க. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரிசி, சோளம், உளுந்து மூணுமே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கடைசியாக நம்ம வந்து கொள்ளு சேர்த்துக்கலாம். கொள்ளும் நமக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டு வரணும். இப்போ கொள்ளும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மிக்சி கப்பில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நான் கலந்துக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்துக்கோங்க. நம்ம கை வச்சு கலக்கும் போது மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வரும். நம்ம இதில் சோளமும் கொள்ளும் சேர்த்துருக்கிறதால மாவு பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே புளிச்சு வந்துருங்க. ஒரு நாலு மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. இல்லைன்னா அதிக அளவுக்கு புளிப்பாயிரும். மாவு வந்து நான் ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுருந்தேங்க. இந்த அளவுக்கு பாருங்கள் மாவு பொங்கி வந்திருக்கு. நாம் இந்த மாவில் இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தப்பம் எது வேணாலும் செய்யலாங்க. ரொம்ப சூப்பராகவே வரும். நமக்கு தேவையான அளவுக்கு மாவு மட்டும் எடுத்துக்கிட்டு மீதியை நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க போகிறேன். நம்ம இன்றைக்கி தோசை தாங்க செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு குயிக்காக ஒரு சட்னியை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது நல்லா வறுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகா, பத்து பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன்.
மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறட்டும். கலர் மாறினதும் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சட்னி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சுங்க. சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வேக வச்சுக்கிறேங்க. நான் வந்து ஒரு பக்கம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் திருப்பி போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் நீங்கள் க்ளோஸ் பண்ண வேண்டாம். இப்போது தோசை பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக ரெடி ஆயிடுச்சுங்க. கொள்ளு சோளம் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். அதுவும் நம்ம முளைக்கட்டிய கொள்ளு வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தி. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதே போல் ஹெல்த்தி ரெசிபிஸ் பார்க்கணுன்னா நம்ம Chitra's Cooking Feast சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.